எனது தோழன் நாத்திகனாக இருந்து என்னையே மாற்ற முயற்சிக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது நான் என்ன செய்ய வேண்டும் என்பது இன்றைக்கான கேள்வி. ஸோ ஒரு ட்ரிக்கியான கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா அவன் அப்படி இருக்கிறதே என்னால் டைஜஸ்ட் பண்ணுறது கஷ்டம். போதாக்குறைக்கு என்னையும் வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். என்னுடைய குருவோ இந்த மாதிரி குரு நிந்தனை அல்லது கடவுள் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்க கிட்ட அந்த சத் சங்கம், அந்த சங்கத்தையே வச்சுக்காதே அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. சத் சங்கத்துக்கிட்ட தான் இருக்கணும், அசத் சங்கத்துக்கிட்ட இருக்காதேன்னு வேற சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு நண்பனை வந்து இந்த ஒரு ரீசனுக்காக நான் வந்து ஒதுங்கி வரவும் முடியாது. ஏன்னா everybody has got a freedom to live the way they like இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கன்ஃபியூஸ்டான இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வரலாம். பட் இதில் எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன்ஸ் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன? அன்பு is equal to ஆன்மீகம், அவ்வளோதான். நாத்திகம் அப்படிங்கிறதும் ஆத்திகம் அப்படின்னு நம்ம பிரிக்காம கடவுள் இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், that doesn't matter. But கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு ஆனால் எல்லார்கிட்டையும் நீ அன்பா இருக்கு அப்படின்னு சொன்னா உண்மையான மிகப்பெரிய ஆன்மீகவாதி அவன்தான். இல்லை மனசுக்குள்ள அன்பு இல்லாம எல்லா கடவுளுக்கும் போய் பூஜை பண்ணிக்கிட்டு கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கான்னா அவன் உண்மையில நாத்திகம் தான், அவன் தான் நாத்திகம் இல்லையா? ஸோ பேசிக்கலி இந்த இன்னர் மீனிங் வந்து நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்கேஸ் யாராவது ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஹாப்பி செம லவ்ல இருக்காங்க, அட் the same time அவங்க கடவுள் அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நம்ம வந்து அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டாக கிடைச்சிருக்கு கொடுத்து வச்சிருக்கணும். It doesn't matter அவங்க வந்து கடவுளை ஒத்துக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறது மேட்டர் இல்லை. கடவுள் சொன்ன தத்துவத்தை அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, ஸோ அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இதை வந்து மஞ்சுநாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
அர்ஜுன் சிவன்.
தெலுங்கு படம், அர்ஜுன் நடித்த படம் அது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து கடவுள் இல்லைன்னு திட்டிகிட்டே இருப்பான். பட் அவனுடைய கேரக்டர் எப்படி காட்டியிருப்பான்னா எல்லாருக்கும் உதவி பண்ணுறது, எல்லாருக்கும் லவ் பண்ணுறது, ஆனால் கடவுள் மேலே திட்டிகிட்டே இருப்பான். கடவுள் திட்டுறதுக்கு ரீசன் என்னென்னா, கடவுள் இருக்கிறது உண்மைன்னா இப்படி எல்லாரையும் வந்து கஷ்டப்படுறதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படி எல்லாரும் நல்லா இருக்காம வச்சிருக்கானே அப்படின்ற ஒரு ராங் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவன் திட்டிகிட்டே இருப்பான். பட் அங்கே சிவன் வந்து பயங்கரமாக ஆனந்த தாண்டவம் ஆடிட்டு இருப்பார். என்ன இப்படி ஒரு ஆனந்த தாண்டவம் அப்படின்னா, என் பக்தன் என்னை திட்டிகிட்டு இருக்கான், அதனால தான் தாண்டவம் ஆடுறேன் அப்படின்னு. So this is the major fact. So first எடுத்த உடனேயே அவங்க கடவுள் பிடிக்கல அப்படிங்கிறதுனால நாம வந்து அவங்கள தவறாக பார்க்கக்கூடாது. அவங்க மேபி லவ்ல இருந்தாங்கன்னா உன்னை விட அவங்க மேலனே நீங்கள் பார்த்துடலாம் அப்படிங்கிறது பேசிக்கலி ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, கடவுள் இல்லைன்னு சொல்றதோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபுல் ஈகோ தான்டா கடவுள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கே பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தாலும் நம்ம யாரையும் வெறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நானே அப்படித்தானே இருந்தேன். இன்னைக்கு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுள் தான் அனைத்தும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு 18 வயசு வரைக்கும் நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம், நான் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தேன்னு என்ன நான் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்போ உண்மையில சொல்றேன், எந்த விதமான கடவுள் பக்தியும் கிடையாது.
அம்மா வந்து கடவுள் ரொம்ப பக்தியாக இருக்காங்க, என்னைக்காவது கோயிலுக்கு வாடான்னு கூப்பிடுறாங்கன்னு கூப்பிடுறாங்களேன்னு சும்மா போயிட்டு வருவேனே தவிர அப்பப்போ கிண்டலாக கொஷின் கூட கேட்பேன். கள்ள கடவுள்னு போய் கும்பிடுறியேம்மா, அந்த கடவுள் என்னம்மா கொடுப்பாரு, நீயும் நம்பிட்டு இருக்க அப்படின்னு வந்து ஜாலியாக வந்து கேள்வியெல்லாம் கேட்டது உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஆர்கியூ பண்ணுறாங்க, இதுதான் சரின்னு சொல்கிறாங்க, என்னையே மாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே அவன் சிந்திக்கின்றான், அவன் உண்மையை தேடுகின்றான். ஆனால் தன்னுடைய அறிவே சரி என்ற ஒரு தீர்மானத்துல தேடுறான், இருக்கட்டும் பரவாயில்ல, பட் தேடுறான்ல, சிந்திக்கிறான்ல, தன்னுடையதுதான் சரியாக இருக்கும் என்று யோசிக்கிறான் இல்லையா, அதே கூட நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரியா? So as a first thing, நண்பன் அப்படின்னு வேற சொல்லிட்டோம், அதனால we cannot reject it outrightly. எல்லாருமே கருத்து வேறுபாடுகளோடு தான் இருப்பாங்க. கருத்து ஒற்றுமை இருந்தால்தான் நண்பனாக இருக்கணும் அப்படின்னா உலகத்தில் யார் கூடயுமே பழக முடியாது, யார் கூடயுமே ஃப்ரெண்டாக இருக்க முடியாது. So such is the case அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் திங், சரி விடு, உன் பிரின்சிபிள் அதுதானே இருந்துட்டு போகட்டும் என்று நாம் நம்ம பிரின்சிபிளில் அவனுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டும்போது இப்போ ஆர்கியூமெண்ட் வருதுங்கிறதான் ரொம்ப மெயின். அப்போது கடவுள் கடவுள் கொள்கை என்பதை எதுவுமே சொல்லாமல் செய்யாமல் பேசிக் சைக்காலஜியாக பேசலாம்னு சுதா சொன்ன அந்த ஒரு பதில் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. அந்த சப்ஜெக்டே நீ பேசக்கூடாது. எது நீ கடவுள் இருக்காருன்னா இல்லைன்னா என்ன, அதை பற்றியே பேசாத விடு. ஐயோ நானும் சந்தோஷமாக இருக்கணும்டா, அவ்வளோதான்டா வாழ்க்கையில். என்ன சந்தோஷம் சந்தோஷம் வேணான்னு எவனாவது சொல்ல போறானாடா, சந்தோஷம் தான்டா வாழ்க்கை, சந்தோஷம் தான்டா கடவுள் அப்படின்னா கண்டிப்பாக ஒத்துக்க தானே போகிறேன். சந்தோஷம் என்ற கடவுளை நான் இப்படி இருந்தால் அடையலாம்னு எனக்கு தோணுது. சும்மா அதை ஏதோ அச்சீவ் பண்ணி சூழலை நம்பி சம்பி, என்னத்தை சூழலை நம்புறது, ஏன் மனசுல நான் போட எப்படி இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டேன்னா இருந்துடலான்னு எனக்கு தோணுதுடா, நீ என்னடா நினைக்கிற? அது எப்படி அச்சீவ் பண்ணாதானே, நினைச்சதை சாதிச்சாதானே, அப்பதானே சந்தோஷம் வரும் அப்படின்னு அவன் சொல்லலாம். ரொம்ப இதுக்கு எதுக்கு பிடிக்காம சரி எனக்கு இதுதான் தோணுது, சரி பரவாயில்ல நீ வந்து யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ தேவையில்லாம அந்த ஆர்குமெண்ட் பில்ட் ஆகாம, ஆர்குமெண்ட்னு வரும்போது ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு நம்ம பேசிட்டு விட்டுறது பெஸ்ட்டு. ஸோ சுத்தமாக பேசாமல் இருக்கிறதும் தப்பு, இதையே உட்காந்து பேசி ஆர்குமெண்ட்டாக வளர்க்குறதும் தப்புன்னு நான் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா ஃப்ரெண்டுன்னு முடிவெடுத்துட்ட, கடைசி வரைக்கும் அவன் கூட அவன் உயிர் தோழனா நான் வச்சுக்க போறேன்னு முடிவெடுத்துட்டேன். தேர்ட் பர்சனாக இருந்தால் தேவை கூட இல்லை, சரி ஓகே அவங்க அவங்க பிரின்சிபலில் போட்டும், இவங்க பிரின்சிபலில் போயிட்டு நீ அதை பற்றியே பேசாமல் நீங்கள் பாட்டு ஏதோ உனக்கு என்ன தேவையோ அதை பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தோழன் என்று முடிவு செய்த பிறகு டோட்டலாக பேசாமல் இருக்கிறதும் தவறாயிடும். அதுக்காக இதையே பேசி நீ உன்னுடைய பாயிண்ட்ஸை திணிக்கிறதும் தவறாயிடும். பட் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் This the way I think டா, this the way I live டா. ஸோ நான் இப்படி தாண்டா வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்படி தாண்டா நான் பண்ணிட்டு இருக்கேன், ஓகே என்னுடைய லைஃப்பில் நீ நல்லா இருக்க அப்படின்னா வெல் அண்ட் குட், போயிட்டே இரு என்று சொல்லி நாம் ட்ராவல் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியம் ஏற்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கோச்சுக்கணும்னு அவசியம் இல்லை அவன் போகிற பாதையை. But at the same time எக்கேடு கெட்டு போன்னு விட்டுட்டு போகிறதுக்கு அவன் நண்பனாக இருக்காங்க. So in one or other way we can try indirectly. Maybe click ஆகலாம், கிளிக் ஆகாம போகலாம், ரிசல்ட் நம்ம கையிலேயே இல்லை. ஸோ இன் that வே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடர வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா நிறைய பேர் சொன்ன மாதிரி அவுட்ரைட்டாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டு போனாலும் அதில் லவ் மிஸ் ஆகுது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதே சமயத்தில் அவனை யூஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டு யூஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டு பேசிக்கிட்டே போவோம் அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்துக்கு ஆர்கியூலாம் பண்ண முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எக்ஸ்ட்ரீம் லவ்ல இருந்தாங்கன்னா பரவாயில்ல, பட் ஈகோவில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட போயிட்டு நம்ம பிரின்சிபல்ஸை நம்ம ஆர்கியூ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது வெறுப்பில் போய் முடிகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர பிரயோஜனமே இல்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. ஏன்னா கண்ணன் டிக்ளரே பண்ணிட்டான், ஃபுல் ஈகோவில் கீதையை புரிஞ்சுக்காம கீதையை பிடிக்காதவங்க கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டான். அவன் வேற ஆப்போசிட் ஃபீலிங்கில் இருக்கிறான் அப்படிங்கிறப்போ அதை நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியாது. அட் the same time out ரைட்டாக ரிஜெக்டும் பண்ண முடியாது. So this is what I feel. சரியா, ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயமாகத்தான் இது இருக்கிறது. ஸோ டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணால் லவ் மிஸ் பண்ண மாதிரி ஆகிடும். இல்லை ஏன் என்னுடைய பிரின்சிபலை திணிச்சாலும் நான் ஈகோவில் இருக்கிற மாதிரி ஆகிடும், நான் லவ் மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போது விட்டு பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவனை அவன் போக்கில் விட்டு விட்டு நாம் நம் போக்கில் சென்று கொண்டிருந்தாலும் நேரம் கிடைக்கும் போது சரியான நேரத்தில் சரியான சூழலில் சரியான வாய்ப்பிலே அவ்வப்போது நான் இப்படி வாழ்கின்றேன், இப்படி வாழ்ந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நாம் அப்படி தள்ளிட்டே போனால் அந்த friendship that might be the good friendship அப்படின்னு நினைக்கிறேன். நட்புன்னு சொல்லும்போது நம்ம ஏதாவது we have to do something இல்லையா, நமக்கு அந்த ரோல் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. ரோலே இல்லை யாரோ அப்படின்னா பரவாயில்ல. When we have some kind of role we can try in that way. இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்ச பதில். மற்றபடி எல்லாமே நன்மை தானே. அந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் பர்சன்ஸ் இருந்தாங்கன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். But not with ego. ஈகோவில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஆர்கியூ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சருங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ பூபதி அண்ணாவும் நானும் வந்து இருந்தோம் அப்படின்னு சொன்னால் பை காட்ஸ் கிரேஸ் வந்து இயற்கையிலேயே நாங்கள் எல்கேஜிலேருந்து ஒன்றா வந்ததுனாலேயோ என்னவோ தெரியல, பேசிக்கலி கொஞ்சம் ஈகோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஆன்மீகம் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஈகோ கம்மியாக இருந்ததுனால நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ வேணால் சண்டை போடலாம். அவர் வேறு கருத்தில் இருக்கலாம், நான் வேற கருத்தில் இருக்கலாம். சண்டை வந்து கடைசியில் ஒரு நல்ல ரிசல்ட்டை தான் கொடுக்கும், ஒரு உண்மையை தேடுவதற்கான முயற்சியாக மாறும். பட் ஒருத்தர் தான் சொல்கிறது தான் சரி நிரூபிக்கிறதுக்காகவே ஒரு ஈகோவில் வாதிட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது டோட்டலி ஒரு முட்டாள்தனமாகத்தான் போய் முடியும் என்பதையும் இந்த இடத்துல கணக்கில் எடுத்துக்கோங்க. ஸோ தேர்ஃபோர் என்னுடைய ஆன்சர் வந்து it's a tricky. So அந்த ஈகோவில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்கியூ பண்ணுறதும் தப்புன்னு சொல்லிட்டேன். அதுக்காக அவங்க கிட்ட எல்லாம் என்னத்தை பேசிக்கிட்டுன்னு அவுட்ரேட்டாக ரிஜெக்ட் பண்ணுறதும் தப்புன்னு சொல்லிட்டேன். இந்த ரெண்டையும் இன்டர்மீடியேட்டாக கரெக்டாக எப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க என்பது தான் உங்கள் நட்பின், உங்கள் அன்பின், அன்பிற்கு கிடைத்த ஒரு சேலஞ்சாகவே நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு போகலாம் என்பதுதான் என்னுடைய பதில்.